Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி சவுத் இண்டியன் ஸ்டைல் பூண்டு கருவேப்பிலை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து நல்ல ஒரு கலர், ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வறுத்துட்டு எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி தனியாக ஒரு தட்டை எடுத்து வச்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அந்த கருவேப்பிலையும் நம்ம இதே எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை ரெண்டையும் ஆற விட்டு தனித்தனியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் வைக்கிற வத்த குழம்பு மாதிரி தான். ஸோ இதுக்கு வந்து நம்ம தேவையான சின்ன வெங்காயம், தக்காளி இதை எல்லாமும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு எலுமிச்சை ச ப பழம் சைஸ் அளவுக்கு நம்மளுக்கு புளி தேவைப்படும், அதையும் நம்ம ஊற போட்டுக்கலாம். நம்ம வத்த குழம்புலேயே இது ஒரு வகையான வத்த குழம்பு. நம்ம வந்து யூஸ்வலாக வைக்கிற வத்த குழம்புக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம வச்சு க கருவேப்பிலை இதெல்லாம் ஜாஸ்தி இருந்ததுன்னா நம்ம வீட்டில் அதை வச்சு நம்ம வந்து நம்ம தனியாக கருவேப்பிலை எல்லாம் வந்து போடும்போது பசங்க வந்து நமக்கு எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால் இந்த மாதிரி வச்சு அரைச்சி வச்சு சேர்த்துட்டோம் அப்படின்னா வேறு வழி இல்லாமல் குழம்பு சாப்பிட்டு தானே ஆகணும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி இன்கார்ப்ரேட் பண்ணிக்கலாம் நம்மளோட டெய்லி டிஷ்ஷில். இந்த ஏதாவது ஒரு வாரத்தில் ஒரு நாள் இல்லை அட்லீஸ்ட் ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா ரோஸ்டாகி வந்துடுச்சு கருவேப்பிலை. இது வந்து தனியாக எடுத்து நான் ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்க போகிறேன். தன் எண்ணெயெல்லாம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த நல்லா ஆற விட்டு நான் பேஸ்ட்டை அரைச்சிக்குவேன். நல்லா கிறிஸ்பாக வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. கருவேப்பிலை நம்மளுக்கு சட்டுன்னு பொரிஞ்சு வந்துடும் இல்லையா நல்லா. ஸோ அதனால் அதை நல்லா கிறிஸ்பாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையானது ரெண்டு மூணு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு ஒரு சின்ன வெங்காயம், நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். வறுத்து வச்சுருக்கிற பூண்டு, வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை. இப்போது அந்த நம்ம எண்ணெய் பொரிச்சோம் இல்லையா, அதுலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து கொஞ்சமாக பெருங்காயம் தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டு கொஞ்சமாக லைட்டாக அது வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டு நான் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஒரு தட்டு போட்டு மூடி நம்ம வந்து இதை தக்காளியை நல்லா புளிப்பு வாசனை புளிப்பு ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த எண்ணெயிலேயே இது நல்லா கலந்து நல்லா வெந்து வரும். நம்ம அந்த அதுக்கான குக்கிங் டைம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த நல்லா மசிச்சு வெந்து வெந்து வந்துடும். இப்போது கருவேப்பிலையை நான் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பூண்டையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். நான் இன்றைக்கி மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். எனது காரமான மிளகாத்தூள். மல்லித்தூள் வந்துட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு நிறைய வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அளவுகளை கூட்டிக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி மசாலாலாம் பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மசாலாவில் பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு தட்டு போட்டு மூடி வச்சு நான் நல்லா கொதிய விட்டு எடுத்துக்க போகிறேன். நல்லா வேக வதக்கி எடுத்துக்க போகிறேன் இதை. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். நான் ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்படி இருக்குன்னு உப்பு காரம் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மசாலாலாம் பச்சை வாசனை போய் இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்குது. நல்லா ஒரு கிளாஸியாக இருக்குது பார்க்குறதுக்கே வந்து நல்ல ஒரு ரிச் லுக்கில் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்துட்டு மற்றது புளியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். க புளி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையெல்லாம் கரைச்சி வச்சுக்கலாம். பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போது நான் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பூண்டு பேஸ்ட், வறுத்த பூண்டு இருக்குது இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். அதோட அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அந்த பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் இருந்தது, கருவேப்பிலை பேஸ்ட் இருந்ததெல்லாம் அதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் அதையும் சேர்த்து இதில் நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிரேவி டெக்ஸ்சர் இருக்குன்றதை பார்த்துட்டு தேவையான அளவு புளி தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி டெக்ஸ்சரை பார்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி கொதிய விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த கலரில் மாறிடும். ஏன்னா கருவேப்பிலை பச்சை கலரில் இருக்குது இல்லையா, அதனால் உங்களுக்கு இந்த கலரில் மாறிடும். புளி தண்ணி ஊற்றி இப்போ நான் புளியை கரைச்சி அதை நிறுத்தி வச்சுருக்கிறேன். புளியை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கொதிய விடும்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கொதிய விட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ கரண்டியில் எடுத்து ஊற்றி பார்க்கும்போது ரொம்ப வாட்டரியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அதளவுக்கு நம்ம வச்சு அளவு வச்சு நம்ம வந்து மூடி போட்டு நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். இதே நம்ம கர்நாடகா ஸ்டைலில் வந்து வத்த குழம்பு வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். நம்ம நான் இன்றைக்கி தமிழ்நாடு ஸ்டைலில் தான் வச்சுருக்கிறேன். இனிப்பு வே இனிப்பு தன்மை வேண்டாம் அப்படி சொல்லிவிட்டு நான் நார்மலாக புளி காரம் மட்டும் வச்சு நான் வத்த குழம்பு இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது சாதத்துக்கு செம அட்டகாசமான சைட் டிஷ். Thank you.